கடக ராசி அன்பர்களே வணக்கம். SevvaiPeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி விருச்சிக ராசியில் இருந்து அவர் தனுசு ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் 7 முதல் ஜனவரி 16 வரை அவர் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்வார். ஆகவே கடக ராசியினருக்கு நன்மைகள் பெருகும். 6ஆம் இடத்துக்கு செவ்வாய் செல்கிறார். டிசம்பர் 7 முதல் உங்கள் பணியிடத்தில் லாபத்திற்கான ஏராளமான வாய்ப்புகளை அனுபவிப்பீர்கள். இதுவரை கிடைக்காத பூர்வீக சொத்து கிடைக்கும். பங்காளிகளுக்குள் இருந்த சண்டை சச்சரவுகள் அனைத்தும் விலகும். சகோதர ஒற்றுமை மேலோங்கும். நீண்டகால கடன்கள் நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி செழிப்பு நிகழவும். உங்கள் வசதிகளை மேம்படுத்த நீங்கள் சிறிது பணத்தை செலவிடலாம். எதிரிகளை தோற்கடிப்பீர்கள். ஏனென்றால் தங்களது 6ஆம் இடத்திற்கு பகை ரோண ஸ்தானத்துக்கு செல்வதால் எதிரிகளை ஜெயிப்பீர்கள். உங்கள் ஞானம் மற்றும் புத்திசாலித்தனத்தால் வெற்றி காண்பீர்கள். வணிகத்துறையில் சில முக்கிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். வியாபாரம் பெருகும். தொழில் துறை நஷ்டமாகாது. அபரிமிதமான லாபங்கள் பெருகும். விவசாய கருவிகளை தயாரிப்போருக்கு லாபம் பெருகும். கொத்தமல்லி, புளி, புகையிலை, இஞ்சி, பூண்டு, கடுகு துறையில் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் பெருகும். ஆக வணிகத்துறையில் சில முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். முன்னேற்றத்திற்கான புதிய வழிகள் பிறக்கும். உங்கள் பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். போலீஸ் டிபார்ட்மெண்ட், மிலிட்ரி டிபார்ட்மெண்ட் போன்ற தேர்வுகளுக்கு தயாராவோருக்கு நன்மைகள் கிடைக்கும். விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயத்தில் பயிர்கள் செழிக்கும், மகசூல் அதிகரிக்கும். விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் தாராளமாக கிடைக்கும். விவசாயத்துக்கு தேவையான உரங்கள், மருந்துகள் கிடைக்கும். கால்நடைகள் நன்றாக அபிவிருத்தி அடையும், வருமானம் பெருகும். ரியல் எஸ்டேட் துறை நண்பர்களுக்கு நன்மைகள் பெருகும். இடம் வாங்க விற்க முயற்சி செய்தால் நன்மைகள் பெருகும். என்றைக்கோ வாங்கி போட்ட பிளாட் நல்ல விலைக்கு விற்கலாம், லாபம் பெருகும். கோயிலுக்கு சென்றால் நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை வழிபடுங்கள், முருகனை வழிபடுங்கள், கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள், நன்மை பெருகும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.